1000 ஆண்டுகளாக சித்தர்கள் வந்துட்டு உணவுக்குன்னு ஒரு பழமொழி சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்றத இன்னைக்கு பார்க்க போகிறோம். Is me Dr.Pavithra, Homoeopathy Consultant and Medical Astrologer. காலை இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலை கடுக்காய் இப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இதை எதை பேஸ் பண்ணி நம்ம சித்தர்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, காலை நேரத்தில் வந்துட்டு கபம் வந்துட்டு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி நண்பகல் மதியம் நேரத்தில் பித்தம் அதிகமாக இருக்கும். ஈவினிங் டைமில் வந்துட்டு வாதம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி காலையில் வந்துட்டு இஞ்சி எடுத்துக்கலாம். இஞ்சிக்கான பழமொழி என்னென்னா புறம் நஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வெளியில் இருக்க தோலை எடுத்துட்டு இஞ்சி நம்ம எடுத்துக்கலாம். ஒரு இஞ்சி டீ மாதிரி காலை நேரத்தில் எடுத்துக்கலாம். அதே மாதிரி நண்பகல் சுக்கு, சுக்குக்கான பழமொழி என்னன்னா சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம லஞ்சில் வந்துட்டு ரைஸு கூட கொஞ்சம் சுக்கு பொடி போட்டு நம்ம சாப்பிட்லாம். அதே மாதிரி மாலை நேரத்தில் வந்துட்டு கடுக்காய், கடுக்காய்க்கான பழமொழி என்னன்னு கேட்டிங்கன்னா அகம் நஞ்சு. கடுக்காய்க்கு அகம் நஞ்சு இருக்கு. உள்ள இருக்க கொட்டையை எடுத்துட்டு நம்ம கடுக்காய் பவுடர் மாதிரி செஞ்சு நம்ம தண்ணியில் போட்டு குடிக்கலாம். இந்த பழமொழியை சித்தர்கள் ஏன் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது வந்து நம்ம கட் ஹெல்த்துக்கு வந்துட்டு ரொம்ப ரொம்ப நல்லது. 80% ஆஃப் டிசீஸ் வந்துட்டு எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா வந்துட்டு கட்ல இருந்து ஆரம்பிக்குது. வயிறு பகுதியில தான் வந்துட்டு 80% நோய்கள் வந்துட்டு ஆரம்பிக்குது. நம்ம இதை ஒரு 48 டேஸ் வந்துட்டு தொடர்ந்து எடுத்துக்கும் போது நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இதை வந்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணி சொல்லிடுங்க. Thank you so much.